வணக்கம், நான் சிலம்பரசன் பேசுகிறேன். எல்லா உறவுகளும் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். நான் இனிமேல் இந்த All in all YouTube சேனலில், All in all TVM சேனலில் வள்ளலாரை பற்றி அவருடைய அகவல் ஒரு 1700 பாட்டு இருக்குது. அந்த 1700 பாட்டும் போட போகிறேன். அந்த பாட்டில் உங்களுக்கு திருக்குறள் மாதிரி ரெண்டு லைன் ரெண்டு லைன் ஒரு ஒரு வீடியோ போட போகிறேன். அதில் தெரிஞ்சவங்க நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். அதோட விளக்கம் என்ன தெரிஞ்சதுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். நீங்கள் அப்படி தேடி பார்த்தா தான் ஒரு புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் நீங்கள் அந்த அகவலை திருக்குறள், அந்த அகவல் திருக்குறள் அது 2 வரி அகவலை நீங்கள் வந்து தேடி பாருங்கள். அதோட விளக்கம் என்ன என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணலாம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இதுக்கு மேலே என்ன சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அவர் அகவல் குறிப்பில் நம்மளுக்கு குறிப்பிட்டிருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, எல்லாமே எல்லா ஒரு 1700 வரிக்கிட்டே இருக்குது. அந்த ஒவ்வொரு வரியும் நம்மளுக்கு சொல்கிறது என்னென்னா, மரணம் இல்லாமல் உயிரோடு இருக்கிறதுக்கு என்னவோ அதை சொல்லியிருக்காரு. அவருடைய ஆறாம் திருமுறையில் இருக்கிற எல்லா அனைத்து விஷயமும் சொல்கிறது என்னென்னா, இந்த வந்து சரி மன்னிக்கவும், ஆறாம் திருமுறையில் குறிப்பிட்டிருக்கு என்னன்னு பார்த்தோன்னா, நம்ம வந்து இறக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை வந்து குறிப்பிட்டிருக்காரு. அந்த அகவல் குறிப்பில் அந்த 1700 வரிக்கிட்ட இருக்குது. அதுக்கப்புறம் மரணம் இல்லா பெருவாழ்வுன்னு சொல்லிட்டு ஞானச்சரின்னு சொல்லிட்டு ஒரு 28 பாடல் இருக்குது. அந்த 28 பாடலும் அதை தான் சொல்லுது. மெயினாக இது ரெண்டுத்தையும் அவ படிக்க சொல்லியிருக்காரு. இது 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 ரெண்டுத்தையும் படித்து அதை உணர்ந்து அதை படி நடக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் ஜீவகாருண்யம்னு சொல்லிட்டு ஒரு இது எழுதியிருக்காரு, அதையும் பார்க்கணும். நீங்கள் வந்து வெப்சைட்டில் போய் பாருங்கள், அதாவது ஆன்லைனில் போய் பாருங்கள். வள்ளலாருடைய ஆறாம் திருமுறை புத்தகங்களை பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து ஆறாம் திருமுறையில் ரொம்ப நல்ல விஷயங்களை கொடுத்துருக்காரு. அது எல்லாத்தையும் நீங்கள் பார்த்து படிக்கணும். அப்படி படித்ததுனால எது எனக்கு புரிஞ்சதை நான் போடுறேன். எனக்கு விளக்கம் தெரியும், தெரிஞ்சும் நீங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக நான் இந்த திருக்குறள், அந்த குறளோட வரியை 2 வரி மட்டும் போடுறேன். திருக்குறள் மாதிரி இருக்குது அந்த வரிகள், 2 வரிகள். அதில் மிகப்பெரிய விஷயங்கள் சொல்லியிருக்காரு. எல்லாமே நம்ம இறக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை தான் குறிப்பிட்டிருக்காரு. அதனால் நீங்கள் வந்து அதை ஃபாலோ பண்ணுங்கள்.
இங்கிலீஷ் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் இங்கிலீஷ் ஆட்டோமேட்டிக்காக வருது. ஏன்னா இது நம்மளோட கலந்துடுச்சுங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் ஆங்கிலத்தை தவிர்க்கிறதுக்கு பார்க்குறேன். நம்மளோட தமிழ்லே பேசுகிறேன். தூய தமிழ் வருமானு தெரில, எல்லாமே கலந்து பேசலாம். ஆனால் இங்கிலீஷு அதிகமாக பேசக்கூடாது. தூய தமிழ், நம்ம தமிழ் பேசுனா மட்டும்தான் நம்ம வந்து இந்த இறப்பு இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். தமிழ் மூலியமாக தான் நம்ம அந்த விஷயத்தை கற்றுக்க முடியும், தெரிஞ்சிக்க முடியும். ஏன்னா அப்படி தான் அடைஞ்சிட்டு போயிருக்கார் வள்ளலார் ஐயா. 51 வயசு வரைக்கும் வாழ்ந்திருக்கார் அவர். அதுக்கப்புறம் இறந்ததாக எந்த சான்றும் இல்லை, மறைந்து விட்டார். ஒரு வீட்டினுள் போய் கதவை தாழ்பாலிட்டு மறைந்து விட்டார் என்று தான் நம்ம பார்க்குறோம். இறந்ததா யாரும் சொல்லலை. அப்படி நம்ம இறக்காம சாவாமல் இருக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்றத சொல்லியிருக்காரு. அதுக்கான என்னென்ன வழியோ கடைப்பிடிக்கணுமோ அது எல்லாத்தையும் சொல்லிக்கிறாரு. அதில் முக்கியமாக ஒரு 3 விஷயத்தை மட்டும் நான் சொல்கிறேன், அவர் சொல்லிட்டு போங்க. கொலை புலை, அதாவது கறி, ஒரு உயிரை கொன்று நம்ம உணவாக எடுத்துக்கக்கூடாது. ஒரு உயிரை கொன்று நம்ம உணவாக எடுத்துக்கக்கூடாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு உயிரை கொன்று உணவாக எடுத்துக்கக்கூடாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜீவ காருண்யம், உயிர்களுக்கு உணவு கொடுக்கறது. அதுவும் மெயின் வந்து மனுஷ உயிருக்கு தான் உணவு கொடுக்கணும். ஏன்னா மிருகங்கள், பறவைகள், விலங்குகள் அதெல்லாம் பார்த்தோன்னா மற்ற இது எல்லாம் பார்த்தோன்னா இறைவனே அதுக்கு பழி அளந்துடுவான். யாருன்னா ஒருத்தர் போட்டு விட்ருவாங்க. ஆனால் மனுஷனுக்கு மனுஷன்தான் உதவ முடியும். வேறு எந்த மிருகமும் வந்து கொடுக்காது, உணவு கொடுக்காது. மிருகமோ பறவையோ அதுங்களுக்கு தான் நம்ம கொடுக்கணுமோசரம் நமக்கு வந்து அதுங்க எதுவும் கொடுக்காது. அதனால் இந்த ஜீவகாருண்யத்தை நம்ம செய்யணும். உயிர்களுக்கு, மனித உயிர்களுக்கு, பறவை இது எல்லாத்துக்கும் நம்ம செய்யலாம். மெயினாக மனுஷனுக்கு இதை செய்யணும்னு சொல்லிட்டு வள்ளலார் சொல்லியிருக்காரு. ஏன்னா இந்த மனித பிறப்பு தான் கடவுளோட போய் சேருவதற்கான ஒரு பிறப்பு. இதை விட்டோம் என்றால் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் சொல்லியிருக்காரு, வள்ளலார் மூலியமாக சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லிக்கிறாருன்னா, ஒரு கர்ப்ப காலம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அந்த ஒரு கர்ப்ப காலம்னு ஒன்றும் எனக்கு புரியல. ஆனால் ஒரு பெருவெளி ரகசியம் அப்படின்ற ஒரு சேனலில் சொல்லியிருக்காங்க. ஒரு கர்ப்ப காலம்ன்றது 4,36,000 வருஷம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது ஒரு உயிர் பிறந்து இந்த உலகத்தில் வாழுது அப்படின்னா, அது இறந்து போகுது, இறந்து போயிடுச்சு அப்படின்னா மறுபடியும் அது பிறப்பு எடுக்கிறதுக்கு 4,32,000 36,000 வருஷமும் ஆகும்னு சொல்லிட்டு சொல்லிக்கிறார். நான் 36,000 வருஷம் ஆகும்னு சொல்லியிருக்காரு. 4,32,000 வருஷம் அப்படின்னா பாருங்கள், நம்மலாம் இதுக்கு முன்னாடி 4,32,000 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பிறந்திருக்கோம். 4,32,000 வருஷத்துக்கு முன்னாடி பிறந்துக்கிறோம். என்னவா பிறந்தோம்னு தெரியல. மனுஷனாக பிறந்தோமா, இல்லை மரமாக பிறந்தோமா, விலங்காக பிறந்தோமா, பறவையாக பிறந்தோமான்னு தெரியாது. ஆனால் இப்போது இந்த தருணத்தில், இந்த செகண்டில், இந்த நொடியில், இந்த சனத்தில் நம்ம மனுஷனாக இருக்கிறோம். இதை கேட்குறவங்க எல்லாம் மனுஷனாக தான் இருப்பாங்க. ஏன்னா வேறு எதுவும் கேட்க முடியாது, வேறு எதாலையும் கேட்க முடியாது. கேட்க முடிஞ்சாலும் அதுபடி நடக்கவும் முடியாது. மனுஷனால் ஒன்று மட்டும்தான் நடக்க முடியும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு கொலை புலை சொன்னல அந்த 3 விஷயம், ஜீவகாருண்யம், கொலை புலை, அதே போல் மற்ற உயிரினங்கள், நம்ம மனிதனை, நம்மளை மாதிரி இருக்கிற அனைத்து மனித உயிர்களையும் நம்ம வந்து சகோதரத்துவமாக நினைக்கிறோம். சகோதர சகோதரிகளாக, அண்ணன் தங்கச்சி மாதிரி, அக்கா தங்கை மாதிரி, அண்ணன் தம்பி மாதிரி பார்க்கணும் எல்லாருமே. இதுக்கு முன்னாடி எப்படி பார்த்தோன்னு தெரியாது, இதுக்கப்புறம் இப்படி தான் பார்க்கணும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. நானும் அதை கடைப்பிடிக்க முயற்சி பண்ணுறேன். நீங்களும் முயற்சி பண்ணுங்கள். தொடர்ந்து பயணிப்போம் வள்ளலார் வழியில். ரொம்ப அருமையான விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காரு. நீங்கள் படித்தா தான் அது தெரியும், படிக்கலைன்னா தெரியாது. சரிங்களா? ரொம்ப நன்றி இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு. Thank you.